பனையை போல என்ன செய்வேன்? செழிப்பேன். பனைமரம் எப்படி செழிப்பா இருக்கு, நூறு வயசுலயும் மிகுதியான கனிகளை தருது. அங்க லாஸ்ட் வசனம் கூட என்ன இருக்குது? அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பார். முதிர் வயதுல என்னது? வயசான காலத்தோட அவங்க கனி தரணும். என்ன கனி தரணும்? ஆவியின் கனிகள். கலாத்தியர் இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிற அந்த ஒன்பது கனிகள்: அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு,
விசுவாசம், சாந்தம்.
சாந்தம். ஆனா நாற்பது வயசு வந்துட்டாலே நாய் வரும், வயசாயிடுச்சுப்பா எங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கோபம் வருது, வயசாயிடுச்சு எங்களுக்கு இது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். முதிர் வயதுல நம்ம என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். கனி தரதுன்னா என்னது? இந்த ஆவியின் கனிகள் ஒன்பதையும் தரணும். அதான் இங்க கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு, பனையை போல செழிப்பேன். பனை மரம் செழிப்பா இருந்தா என்ன கொடுக்கும்? கனி கொடுக்கும். எது வரைக்கும்? முதிர் வயதுல. முதிர் வயதுல என்ன கனியை தரணும்? ஆவியின் கனியை தரணும். லீபனோனில் உள்ள கேதுருவை போல் என்ன செய்யுமா? வளரும். லீபனோன்ன்றது ஒரு இடம், அது ஒரு பெரிய மலை, நெருக்கமான மலை. அந்த மலையில தான் இந்த கேதுரு மரம் என்ன செய்யுமா? முளைக்கணும். பாறையில முளைக்க விதைக்கப்பட்ட விதைகள் என்ன ஆகுமா? கற்பாறையில நெருக்கப்பட்டு ஒண்ணு இல்லாத போயிடும். ஆனா அந்த நெருக்கப்பட்ட இடத்துலயும் அது என்ன செய்யுமா? பன்னெண்டு மாடி உயரம் உள்ள ஒரு பில்டிங் எவ்வளவு ஹைட் இருக்குமோ அந்த ஹைட்டுக்கு இந்த கேதுரு மரம் வளருமா. நெருக்கப்பட்ட இடங்களில கர்த்தர் நம்மள என்ன செய்வாரு? வளர செய்வார். உயர்ந்து அண்ணார்ந்து பார்க்கும்படியாக கர்த்தர் செய்வார். பசுமையா இருக்க செய்வார்.